கற்றதனா லாய பயனென்கொல் வாலறிவன் நற்றல் தொழார் எனின். கற்றதனா லாய பயனென்கொல் வாலறிவன் நற்றல் தொழார் எனின். குறளின் பொருள், அதாவது தூய அறிவு வடிவானவனின் திருவடிகளை வணங்காதவன் படித்ததனால் பெற்ற பயன்தான் என்ன? அதாவது இறைவனோட பாதத்தை தொட்டு வணங்காதவன் அவன் படித்துதான் என்ன பலன்? அதுதான் இதோட பொருள்.
ஒரு ஊரில் முத்து என்கிற ஒருவர் இருக்கிறார். அவன் தன் வாழ்வில் முழுக்க முழுக்க வேளாண்மை தான் செய்கிறான். தினசரி பரப்பில் உழந்து கொண்டே அவன் தனது சின்ன சந்தேகங்களை அனைவருடன் பகிர்ந்து கொள்வான். அப்போது அவனுக்கு ஒரு நண்பர் சந்திக்க வந்தான். நண்பர், ஏ முத்து, நீ எப்போதும் மண்ணில் வேளாண்மை செய்யுறாய், இன்னும் ஏதோ கற்றுக்கொண்டிருக்கலாம். முத்து, உண்மையை கூற்றேன், நான் படித்துக் கொண்டு இருக்கேன். நான் உண்டு வாழும் உணவையும் அதை எப்படி மேம்படுத்துவது என்பதையும் கற்றுக்கொண்டேன். ஆனால் அதை ஒருவனுக்கும் உதவியுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என நினைக்கிறேன். நண்பர், அந்த கற்றல் உனக்கு மட்டும் பயன் கொடுத்தா என்ன பயன்? முத்து, நான் மட்டும் உழந்தாலும் மற்றவர்களுக்கு என்ன பயன்? கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் என்ற சொல்லின் பொருள் தான் இது. நான் கற்றதை மற்றவர்களுக்கு அளித்து அவர்களும் உழைத்து நலமடைந்தால் அதுதான் உண்மையான கற்றல். நண்பர், சரி, நீ சொல்கிறதெல்லாம் உண்மை. அப்படி கற்றலை பிறருடன் பகிர்ந்து எல்லோருக்கும் பயன்படுமானால் அது தான் உண்மையான பயன்.
என்ன பசங்களா, இந்த கதையில இருந்து நீங்க என்ன கத்துக்கிட்டீங்க? அதாவது நம்ம ஒரு விஷயம் கத்துக்கிட்டோம்னா அதை நமக்குள்ளேயே வச்சுக்காம எல்லாருக்கும் கத்துக் கொடுக்கறதுல தான் உண்மையான கத்துக்கிறதே இருக்கு குழந்தைகளா. அதனால நம்ம கத்துக்கணும், பெரியவங்களையும் மதிக்க கத்துக்கணும், மற்றவங்களுக்கு சொல்லி கொடுக்கவும் கத்துக்கணும் குழந்தைகளா.